பிரான்சிலிருந்து நாடு கடத்தலை எதிர்கொண்ட வெளிநாட்டவர் ஒருவர் விமானத்தில் அமர்ந்தவுடன் நாட்டை விட்டு வெளியேற மறுத்த சம்பவம் இடம்பெற்றது. 31 வயதான அல்ஜீரியரான முகமது என்ற நபர் சட்டவிரோதமான முறையில் பிரான்சிற்கு வருகை தந்துள்ளார். பின்னர் தொடர்ந்து பல முறை புகலிடம் கோரிய போதிலும் அவரது புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. அவர் மீது எக்ஸ் குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. சுயதொழில் செய்யும் சமையல்காரர் மற்றும் விநியோக சாரதியான இவர் ஒரு மாதத்திற்கு 4000 யூரோ வரை வருமானம் ஈட்டியதாக தெரிவித்தார். அவர் தனது துணையுடன் மார்சேயில் ஒரு வாடகை குடியிருப்பில் வசித்து வந்துள்ளார். 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி முதல் பிரான்ஸை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்தின் கீழ் இருந்தார். இந்த நிலையில் மோசமான வன்முறை செயல்களுக்காக ஒரு வருடம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஒரு தடுப்பு மையத்தில் வைக்கப்பட்டார். மார்ச் மாதம் 22ஆம் தேதி மற்றும் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி விமான நிலையத்தில் அவருக்கு 2 முறை விமானத்தில் ஏற வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் விமானத்தில் ஏறிய போது அவர் தனது இருக்கையிலிருந்து எழுந்து விமான பணிப்பெண்ணிடம் கோபமாக நடந்து கொண்டதுடன் அல்ஜீரியாவுக்கு செல்ல முடியாது என குழப்பம் ஏற்படுத்தினார். தனது மோட்டார் சைக்கிள் மற்றும் வாகனத்தை விற்பனை செய்வது மற்றும் ஒரு சுயதொழில் செய்யும் தொழில் முனைவோராக பணி தொடர்பான ஆவணங்களை பெற்றுக் கொள்ளுதல் போன்ற நடவடிக்கைகளை முடிக்க வேண்டிய தேவை உள்ளதென அவர் குறிப்பிட்டார். எனினும் அவரது கோரிக்கைகளை நிராகரித்த நீதிமன்றம் மீண்டும் நாடு கடத்துமாறு உத்தரவிட்டது.